Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் சிந்தாமணி தாங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். பேன் நல்லா காயிட்டுங்க. பேன் காஞ்சிட்ருக்குங்க. இப்போது தேவையான பொருள் பார்த்துடலாமா? நான் வந்துட்டு ஹாஃப் கேஜ் வந்து சிக்கன் வாங்கியிருக்கேங்க. அதுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப காரம் தேவையில்லைங்க. நான் ஒரு 20 வரமிளகாய் கட் பண்ணி எடுத்திருக்கேன் குட்டி குட்டியாக. 2 பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போது பேன் காஞ்சிருச்சுங்க. ஆயில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஆயில் போட்டுக்கோங்க. இப்போ வரமிளகாய் வந்து நான் விதை நீக்கி வச்சுருக்கேங்க, பார்த்துக்கோங்க. விதையோட போட்டிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும், சாப்பிட முடியாதுங்க. இப்போ போட்டுக்கலாம். இந்த மாதிரி விதை வந்து நீக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் சிக்கன் கடையில் போயிட்டு சிந்தாமணிக்குன்னு சிக்கன் கேட்டிங்கனாலே கட் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து ஆனியன் சேர்த்துக்கலாம். சிந்தாமணிக்கு வந்து ஆனியன் நிறையவே போடலாங்க. சிந்தாமணிக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி போடக்கூடாதுங்க.
இஞ்சி பூண்டும் போடக்கூடாது. இப்போ இந்தளவு ஆனியன் வதங்கியதும் சிக்கன் போட்டுக்கலாங்க. பாருங்க கைஸ், சிக்கன் வந்து இப்படி சிந்தாமணிக்குன்னு கேட்டோன்னா இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி கொடுப்பாங்க. போட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்து கலந்துட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு கலந்து விடுங்க. பாருங்க கைஸ், இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். 15லேருந்து 20 நிமிஷம் வெந்தால் போதுங்க. ஏன்னா சிந்தாமணிக்கு குட்டி குட்டி பீஸாக தானே கட் பண்ணி வாங்கியிருக்கோம், சீக்கிரம் வெந்துடும்.
வேகட்டுங்க, மூடி போட்டுக்கலாம். 15லேருந்து 20 நிமிஷம் வந்து வேகணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? நீங்கள் அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. நம்ம என்ன பண்ணணும்னா இடையில இடையில கலந்து விட்டு மூடி வைக்கணும். இப்படி இப்படி கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டுக்கோங்க. இப்போ 20 நிமிஷம் ஆச்சுங்க, திறந்து பார்த்துக்கலாம். பாருங்க கைஸ், நல்லா வெந்துடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஃபைனலாக கறி லீஃப் போட்டுக்கலாங்க. என்னோட கை பக்குவத்தில் சிக்கன் சிந்தாமணி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.